ஹலோ கைஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஹைதராபாத்தில் இருக்க பிர்லா மந்திர் சயின்ஸ் எக்ஸிபிஷன் தாங்க வந்திருக்கோம். அதாவது மியூசியம், சயின்ஸ் மியூசியம் இது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மியூசியமுக்கு வந்து இரநூறுவா டிக்கெட் சார்ஜ் பண்ணுறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாலு லெவல் இருக்குது. ஆர்ச்சியாலஜி, இன்ட்ராக்டிவ் சயின்ஸ், துவாரகா, அப்புறம் டைனோசர் மியூசியம் அப்படின்னு சொல்லிட்டு நாலு லெவல் இருக்குது. ஃபஸ்ட்டு ஜீரோ லெவல் பார்த்தீங்கன்னா கீழே இருந்து ஆரம்பிக்குது, கிரவுண்டில் இருந்து. இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம சயின்ஸ் எக்ஸிபிஷன்றதால, சாரி, சயின்ஸ் மியூசியம்ன்றதால அந்த இங்கே வந்து நாம் போன நேரமாக பார்த்து நிறைய ஸ்கூல்ல இருந்து பசங்கள்லாம் வந்து வந்திருந்தாங்க குரூப்பாக. சயின்ஸ் எக்ஸிபிஷன்றதால அவங்க ஸ்கூல்லேயே வந்து அரேஞ்ச் பண்ணி கூப்பிட்டு வந்திருப்பாங்க போல். இங்கே பாருங்கள், நம்ம ஸ்ரீனிவாச ராமானுஜம், ஐயா அப்துல் கலாம் அவர்கள், அப்புறம் ஐசக் நியூட்டன் சொல்லிட்டு நிறைய சயின்டிஸ்ட், என்னென்ன சயின்டிஸ்ட் வாங்க அவங்க எல்லாரோட ஃபோட்டோவும் வச்சு அவங்க கண்டுபிடிச்சதெல்லாம் போட்டிருந்தாங்க. இதுதான் இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்ச கேமரா. ஆயிரத்தி எட்நூற்றி பதினாறில் ஜோசப் நைஸ்ப்ரோ அப்படின்றவர் வந்து கண்டுபிடிச்ச கேமரா இதுதான். இதுக்கப்புறம் தான் வந்து கேமரா கொஞ்சம் சின்ன சின்னதாக அதோட சைஸை குறைச்சி அதோட குவாலிட்டி வந்து அதிகமாகி மொபைல் வரைக்கும் வந்திருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டு ஃபிஃப்த்து ஜென்ரேஷன் வரைக்கும் இருக்க கம்ப்யூட்டர்ஸ் எல்லாமே இங்கே இருக்குது. அதாவது அடுத்ததாக வந்து அடுத்ததாக நம்ம இந்த துவாரகா உள்ளே போயிருந்தோம். அதில் பார்த்தீங்கன்னா இந்த பலராமன், கிருஷ்ணர், கல்கின்னு சொல்லிட்டு என்னென்ன அவதாரம் எடுத்தாங்களோ அந்த எல்லா அவதாரத்தோட ஃபோட்டோவும் வந்து வச்சுருந்தாங்க. இதுதான் அந்த துவாரகாவுடைய அந்த இது சிட்டி. அதாவது பாருங்கள், சுற்றிலும் வந்து அந்த கடலால் வந்து இருக்குது. நடுவில் மட்டும்தான் வந்து இந்த மக்கள் வாழ்கிற நிலப்பரப்பு வந்து கொஞ்சம் இருக்குன்னு சொல்லிட்டு இவங்களே கிரியேட் பண்ணியிருக்காங்க இதை. ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபோர்த்து ஃப்ளோரில், சாரி, தேர்டு ஃப்ளோரில் வந்து இந்த டைனோசர் மியூசியம் போயிருந்தோம். இது உண்மையிலே சூப்பராக இருந்து கிட்ஸுக்கு எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ஹைதராபாத் வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இதை விசிட் பண்ணுங்கள். படிக்கிற குழந்தைங்களுக்கு எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.